நான் ஒரு சில கருத்துக்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க. மனோரஞ்சனி அக்கா வந்து தினமும் நாடகத்துக்கு போகிறாங்க, ஆனால் யூடியூப் எடுக்க விட மாட்டாங்க, யூடியூப்பை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து பார்த்தேன். அப்படிலாம் கிடையாது. இருக்கக்கூடிய எல்லா ஒளிப்பதிவு செய்யக்கூடிய அனைத்து யூடியூப் அண்ணன்களுக்கும் என்னை பற்றி நல்லா தெரியும். யாரையுமே நான் இதுவரையும் வேண்டாம் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஏன்னா நான் யூடியூப் மூலமாகத்தான் எங்களை யார் யார் அப்படின்றது இந்த வெளிநாடு வாழ் மக்களுக்கு கூட தெரியும் இல்லையா? இன்னைக்கு மனோரஞ்சனினா யார், ஜெயமணிகண்டனா யார், லட்சுமணனா யார், மருதுனா யார் அப்படின்னு வந்து இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வலைதளம் மூலமாகத்தான். ஆக அப்பேற்பட்ட பெருமை யூடியூபுக்கு உண்டு. அதனால் எந்த ஒரு நேரத்திலும் நான் யூடியூப் அவர்களை எடுக்கக்கூடியவர்களை நான் ஒருபோதும் தடுத்தது கிடையாது. அதனால் ஒத்து சொல்லணும்னு தோணுச்சு, தவறாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அன்பு அன்னார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சரிம்மா, வர்றாங்க போங்க காதலுக்கு.
வரீங்களா? என்ன கூப்பிட்டோன்னே வர்றீங்க, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா?
ஏன் எங்களுக்கு என்ன வேலை இல்லாம இருக்கும்?
ம்,
உங்க பின்னாடி தான் நாங்க வேலைக்கு வர்றோம்.
என் முன்னாடி மட்டும் வந்தாலே போதுமே, அதான் நடக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
சரி இருக்கட்டும். காவலுக்கு போகிறதெல்லாம் இருந்தாலும் வாத்தியாரே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சரி சொல்லுங்க.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்,
ஐயோ, அது கொடிய வியாதி.
தெரியாம காதலிச்சு விட்டேன்.
ஆமா, நானும் ஒரு பிள்ளைய காதலிச்சேன்.
யார் தெரியுமா?
என் காதலிக்காண்டி ஒரு கவிதை சொல்லவா?
நான் சொல்றேன், நான் கவிதை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா காதல் வந்துட்டாலே கவிதை அருவி மாதிரி கொட்டும்.
எனக்கு வாந்தியா கொட்டுது, சீ கவிதையா கொட்டுது.
சரி, இன்னொன்னு தெரியுமா? காதல் வந்துட்டாலே எப்படித்தான் நிறைய பொய் சொல்லணும்னு தோணும், நிறைய அழுகணும் தோணும், சில சமயம் நிறைய அடி வாங்கணும் கூட தோணும்.
ஆமா, எஸ் டெஃபினெட்லி.
அடிச்சாலும் வலிக்காது.
ஏன் அடி வாங்கியிருக்கீங்களா?
நாம எப்பயுமே கொடுத்து தான் பழக்கம்.
நமக்கு எப்பயுமே வாங்கி தான் பழக்கம்.
வரும்போது கூட வாங்கினீங்களே, அப்படிதான்.
ஆமா. ஆ ஆ சரி.
அப்ப இந்த உலகமே நம்மளை கவனிக்காது. ஒரு அதாவது காக்கை கூட நம்மளை கவனிக்காது. ஆனா அந்த உலகமே நம்மளை கவனிக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமா? ஏன்னா காதல் படுத்தும் பாடு.
சரிம்மா சரிம்மா.
சரி, நான் சொல்ல கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, புரியாத பிரியம்.
கவிதை சொல்லுங்க சொல்லுங்க. அட, எப்படி மறுபடியும் சொல்லுங்க.
புரியாத பிரியம் என்ன பக்கத்தில் இருக்கும்போது புரியாது.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு புரியாத பிரியம் பிரியும் போது புரியும்.
ஆ அருமை, கைதட்டுங்கடா. இப்ப நான் என் காதலி சொல்லவா?
சொல்லுங்க.
கடல் நீரும் உப்புத்தான், கடல் நீரும் உப்புத்தான், என் கண்ணீரும் உப்புத்தான், உன்னைய காதலிச்சது தப்புத்தான் தப்புத்தான்.
ஆமா, உப்புதான், உப்புதான். ஆஹா, எவ்வளவு சந்தோஷம் பாருங்களேன். நான் யாரை தெரியுமா காதலிக்கிறேன்?
யார?
முருகன் என்ற சொல்லிக்கு அழகன் என்று தான் பொருள். அழகன் என்றாலே எம்பெருமானான முருகப்பெருமானத்தை குறிக்கும். அப்பேற்பட்ட அழகன, சண்முகன, சரவணன, கார்த்திகேயன, பாலன, குகன அனதனம் நினைச்சிட்டு இருக்கேன். எப்படி நினைக்கிறேன் தெரியுமா? வாசக்கருவேப்பிலையே ஏ மாமம்பத்த மல்லிகையே,
அடவாச கருவேப்பிலையே ஏ தேவ
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு.
அடவாச கருவேப்பிலையே
மாமன் மல்லிகையே நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா,
உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா
நடந்தா தென்மதுர பாண்டிய போல கண்டதும் இருக்குதில்ல இடுப்புல சேலை, நெஞ்சு கெட்ட சேலை அத வீணா வெட்டிடடி. கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. கற்ப உள்ள ராசா நீ தொட்டா வச்சுக்குவே, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோது பண்ணிக்குவே. இப்போது அம்மாவா நீ ஆனா என்றாடு என்னாகும் மாமா.
வாச கருவேப்பிலையே
மாமன் மல்லிகையே உடம்ப தங்கத்தில வார்த்தது போல,
உதட உள்முருங்க பூத்தது போல
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்தது மோகம். எந்த பொண்ணு கையும்
இனி என்ன தொட்டதில்லை
இன்று மட்டும் கண்ணே நம்ம கற்பும் கெட்டதில்லை. கற்ப உள்ள ராசா உன்னை நல்லா வச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் காண்போமே நாம் இங்கு வாமா.
ஏய் அடவாச கருவேப்பிலையே
ஏமா மல்லிகையே ஊது குளிர் காத்து அது ஊசி குத்துற போது,
ஏய் அட ஒண்ணு நினைச்சு தூக்கம் போய் போச்சு.
ஊது குளிர் காத்து அது ஊசி குத்துற போது.
அட ஒண்ணு நினைச்சு தூக்கம் போய் போச்சு.
நேரம் ஆயிடுச்சு. காலதாமதம். நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. இந்த கைத்தட்டல்களும் பாராட்டுகள் யாருக்கு போகணும் தெரியுமா?
யாருக்குமா?
நிச்சயமாக எங்க வீட்டில் இருக்கக்கூடிய அன்பினுடைய ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒளிபெருக்கி இருந்துச்சு அப்படின்னா வருஷம் பூரா நாடகம்.
நரசிம்மூரா நாடாடுவோம்.
நன்றி, மனமார்ந்த நன்றி. சரி, காலதாமதம் காரியத்திற்கு கேடுன்னு சொல்லிக்கிறாங்க.
சரி சரி.
அதனால யார் யார் காவலுக்கு போறோம் தெரியுமா?
யார் யார் போறீங்க?
நான் முறை என்னுடைய 7 அண்ணன்மார்கள் வர்றாங்க.
சரி.
உலகத்தில் எத்தனை தோழிகள் இருந்தாலும் எனக்குன்னு சில உயிர் தோழிகள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு வந்திருக்கிற
மரியாதைக்குரிய உங்கள் முன்னால் வள்ளியாக இருக்கின்ற எனது பாசமிகு அத்தை அவர்களுக்கு கோவிந்தராஜ் அவர்கள் 50 ரூபாய் மாலைக்கு பதிலாக அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
மாலைக்கு பதிலாக கோவிந்தராஜ்.
அன்பு அன்னார் அவர்களுக்கு எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாக மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். யாருக்கு யார் யாத்த ஆளுகளை பாரு, மருமையை மூஞ்சி எனக்கு இந்த தண்டி மருமகனானா சரி.
ஆமா.
அதனால என்னுடைய காதலை இன்னும் ஒரு முறை சொல்லன்றதுனால
கட்டுக்குயில்
அரை மணி நேரம் கழிச்சு வாசிப்பீங்களா?
கட்டுக்குயில் பாட்டு சொல்ல, காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கட்டி மேளமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நாணமே,
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
வீட்டு கிளி கேட்டுக்கொள்ள. மனசில திறந்தது மணிக்கதவு, மரகத பதுமையை இனி தழுவு, இணையில விழுந்தது இள மனசு, இருக்கிற முகமது பல தினசு, நாளெல்லாம் ராகம் பாடுதே மோகம், வாழ்வெல்லாம் யோகம் வாழ்ந்ததே யாவும், விதவிதமா பிறந்து வச்சு விதி வழியே மருந்து வச்சு, விரல் தொட அதில் பல சுகம் வரும் பொழுதாச்சு.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
கிளி கேட்டுக்கொள்ள
ஓட்டி வந்த நேரமே
கொட்டம் கெட்டி மேளமே
தொட்டணைக்க வேணுமே.
பட்டு கிளி நாணமே. விழியில் தெரியும் புது கணக்கு, விடுகிற வரையினில் அது உனக்கு, தடைகள் திறந்தது மழைகரவி, தனிமை மறந்தது இளங்குருவி, தேகமே தேனா தேடுதே தானா, மோகம்தான் வீணா மூழ்குதே தானா, தொட தொடத்தா தொடர்கதையா, படம் படத்தா படவிதையா, அடிக்கடி மயங்குற வயசு இது புரியாதா?
அப்படியே
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, விட்டு கிளை கேட்டுக்கொள்ள,
ஓட்டி வந்த நேரமே
கொட்டம் கெட்டி மேளமே
தொட்டணைக்க வேணுமே.
பட்டு கிளி நாணமே. காட்டுக்குயில் சொல்ல விட்டு கிளி கேட்டு கொள்ள.
ஆமா, சீக்கிரமே காவலுக்கு போய் காவலில் கண்ணும் கருத்துமா இருக்கணும். நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. ஆமா, அதனால மனமார்ந்த நன்றி. காவலுக்கு போய் காவலில் கண்ணு கருத்துமாக இருந்தாலும்
நல்லா இருக்கு.
யாரையா காதலிக்கிறீங்களா?
இருக்கும் போதே கிளாப்ஸ் வாங்குறீங்களா?
ஆமா ஆமா, இல்லை யாரையும் காதலிக்கிறீங்களா?
என்னடா சொல்ற? நானா? நான் காதலிக்காத காதலியா? எனக்கொரு காதலி இருக்கின்றாள், அவள் ஏழு சுரங்களில் சிரிக்கின்றாள். சரிகம பதனிசா.
நீசா நீசா ஏழு சுரம்.
என்ன எதுக்குமா சொல்ற? சுரங்கள்.
ஓ, நிறைஞ்ச மேடையில் அப்படிலாம் சொல்லுவேன் வாத்தியாரு. உங்க காதல் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த நன்றி.
ஏன் காதலை நீங்க தான் சேர்த்து வைக்கணும்.
உறுதியா? ஆமா.
இருக்கட்டும், இருந்தாலும் காதலை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆமா, அருமையா வாசிக்கிறீங்க.
சரி,
உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க, எதுனாலும் கேளுங்க.
கேட்போமா? ம், நல்லா பெட்டி வாசிக்கிறீங்க.
சரி, தெரியும், ஏதோ ஓரளவு தெரியும்.
ராகங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ராகங்களுக்கும் ஒரு உணர்ச்சிகள் இருக்கு.
ஆமா
இப்போ மழை பெய்ய வேண்டிய ஒரு ராகம் பாடுவாங்க தெரியுமா?
ஆமா.
என்ன ராகம்?
அமிர்தவர்ஷினி,
ஓ, ராகங்கள்ல முதல்ல ஒரு ராகம் இருக்கும் தெரியுமா?
மாயமாளவகவுளை,
ஓ, ராகங்கள்ல சோகத்தை அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய ராகம்னு ஒன்று இருக்கு.
சிவரஞ்சனி,
கம்பீரமான ஒரு ராகம் இருக்கு தெரியுமா?
கம்பீர நாட்டை.
உங்கள்கிட்ட போய் இசையை பற்றி பேசினேன் பார்த்தீங்களா? இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் உங்களுக்கு என்னென்ன தெரியும்?
எனக்கு ராகங்களை பற்றி ஓரளவு தெரியும்.
சரி,
சித்த மருத்துவத்தை கடை வச்சிருக்கேன்.
எங்க எங்க?
சித்த மருந்து கடை வச்சிருக்கேம்மா. ஒத்த கடை, ஒத்த கடை மலை மேலே வச்சேன். நானும் லட்சுமணன் தான் வச்சேன்.
மலை மேல வச்சீங்களா?
ஆமாம், அப்போ கடை இறக்கப்பட்ட வாடகை எங்களுக்கு தான் தெரியும்.
அதனால வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்னுடைய தம்பி தான் லட்சுமணன் தான். அவனுக்கு பாவம் உடம்பு அலுப்பா இருக்குன்றான், ரொம்ப வலியா இருக்குன்றான்.
ஆமாம்.
அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலாம்?
உடம்பு வலி தீர்ப்பதற்கு முடக்கத்தான் கீரை.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை இதெல்லாம் இரும்பு சத்து குறைபாடால் ஏற்படுமோ?
இரும்பு சத்து குறைவதற்கு முருங்கைக்கீரை.
ஏன் ராகமாவே சொல்றீங்க?
எதையுமே இசையோட கலந்து போயிடணும்.
ஓ சரி. இந்த ஞாபக மறதி அடிக்கடி வருது இல்லை?
ஞாபக மறதி குறைவு என்றால் வல்லாரக்கீரை. பெரியவங்கிட்ட கேட்டாலே தெரியும், என்னப்பா வல்லார சாப்பிட்டா ஞாபக மறதி அதிகமாகும்.
இப்போ என் மருமை ஆறுமுகம் இருக்கிறாப்புல இல்லை, அகரம் ஆறுமுகம், அவருக்கு பிபி ஸ்ரீனிவாச ஐயா குரல் மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆமா.
இப்போ 2 நாளாக சளி தொந்தரவுனால தான் கொஞ்சம் குரல் அப்படி இருக்கு. அவருக்கு என்ன பண்ணலாம்?
உங்க மருமகன் ஆறுமுகம் குரல் சரியாகுவதற்கு ரோக்கர் மருந்தை வாங்கி குடிக்க சொல்லுங்க.
கை.
உன்னை தாயா ரோக்கரை குடிக்க சொல்ல.
ஐயப்பா.
சரி வாத்தியாரே, மற்றவங்களும் சொல்றீங்க சரி, எனக்கு ஒரு கொஞ்சம் பிரச்சனை.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கொஞ்சம் குரல் வளம் சரியா அமைய மாட்டேங்குது.
அதுக்கா உங்கள் குரல் வளம் சரியா சொன்னா கோபப்பட மாட்டீங்களே?
ம், இல்லை, நான் எதுக்கு வாத்தியாரே, நான் எப்பயோ உதுத்துட்டேன்.
உங்கள் குரல் வளம் சரியாக வேண்டும் என்றால் 3 அரளி விதையை அரைச்சு குடிங்க.
அது என்ன 3 அரளி விதை?
ஆமா,
ஆ,
போச்சு, கோவப்பட்டாப்புல.
அத்தை, இப்படிப்பட்ட மாமனே நமக்கு தேவையில்லை, ஜாக்கிரதை.
என்ன ஜாக்கிரதை?
அரளி விதை அரைக்க கூடாது, நான் சொல்றது அரைங்க. 2.5 வைங்களேன், 4.5. ரேவதி ராகமா?
வர வர பூச்சாண்டி
இப்பத்தே கூட்டத்துக்குள்ள வந்து கல்லை வச்சு எரிய போறாங்க.
தூதுவளையில் நேரச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையில் இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டிலிட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையும் உர்வசியும் அவனுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளை இளையரசி
தொண்டையில தான் நினைச்சு
மாமன் கூட பேச போரே மணிக்கணக்கா.
நான் தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான்.
கண்ணி உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துத்தான் மாமா, உன்னை பார்த்துத்தான். படம் தழகிறக்க மொத்தம் வெளிய முறையிடலாமோ, சொக்கன கண்ணுல சிக்கன என்ன தெரிஞ்சிடலாமோ.
எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
பொட்டு வச்சு பூமுடிக்கும் நானே
ஓ
தூதுவளையில அரைச்சு
தொண்டையில நினைச்சு
மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதான்.
கண்ணே ஒன்னாலதா
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேச்சு தான் மாமா, உன் பேச்சு. அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்?
ஓ
தூதுவளை அரைச்சு
தொண்டையில நான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி எடுத்து.
தூண்டிலுக்கு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான்.
அன்பார்ந்த நாடக கலாச்சார பெருமக்களே, இதுவரை எத்தனையோ பாடல்கள் பாடி உங்களை மகிழ்ச்சியில் ஆற்றிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது நாடக உலகத்தில் எந்த ஒரு இசைக்கலைஞரும் எடுத்து பாடுவதற்கு சிரமப்படக்கூடிய ஒரு பாடல் இதுவரை எந்த ஒரு இசைக்கலைஞரும் பாடியதும் இல்லை. அன்பு அப்பா நாடக உலகத்தின் ஜாம்பவான் கலைமணி அவர்கள் மட்டும் பாடியுள்ளார்கள். இந்த அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்திலிருந்து இந்த சிரமமான பாடல், இதை உங்களிடம் என்னால் சிறிய முயற்சியாக இந்த பாடலை பாட இருக்கிறேன். கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ஏற்றி வை. ஹேலு ஹேலு எப்பா ஏத்தியா? ஹேலு ஹேலு பேசா இருக்குவார், தெரியுதா இல்லையா? Hello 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 1 2 3 4. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ ஆஹா லா லா லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
நான் ஒரு விகடகவி, இங்கு நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்த ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டுண்டு, பெண்கிளி இரண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு. அன்பே ஆருயிரே என் அத்தான். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றே. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா. சிங்கப்பூர் ஏர்போர்ட் விமானம் 1 2 3 4. தேன்மொழி மங்கையர் யாழிசை மீட்டி ஊர்கோலம் போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தண்டை சந்தோஷ பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஓம் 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 ஓம். கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. வா மே வா மே. கால்வெல்ட்டி பிள்ளை போல் போல் வந்த முயல்கள் ஆங்கில பாடுதமா. பண்பான வேகத்தில் கொண்டாடும் ஆண்கள் மந்திர மோதிரமா. மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன கேதுனா சண்டே பக்தா சுவிகிதம் சங்கீத சுபிக்கம். பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திர மோதிரமா. பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யானை பல்லாண்டு பாடிதமா. கடவுள் அமைத்து வைத்த மேடை நினைக்கும் கல்யாண மாலை. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையில் ஒரு கிளி கொடுத்திட்டு ஒரு கிளி ஒதுங்கிதம்மா. அப்பாவியான் கிளி தப்பாக நினைத்தது எப்போது தெரிந்ததம்மா. அது எப்போது கிளி அல்ல கிணற்று தவளைதான் இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை. ஆ, ஆ, லா, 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 லா.
நன்றி நன்றி நன்றி.
இந்த பாறை பாராட்டி மாண்புமிகு எங்களுடைய ஆசிரியர் அருமை மாமா ஜெயமணிகண்டன் அவர்களுக்கு அழகர் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். மரியாதைக்குரிய ஐயா காளி அவர்கள் 100 ரூபாயும், அன்பு தம்பி சாமியாடி அழகர் அவர்கள் 50 ரூபாயும் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
இந்த அவர் 200 ரூபா கொடுத்தார். பேர் என்ன? அன்பு காளியன் அவர்கள், அழகர் அவர்கள் மற்றும் இந்த பாடலுக்காக மிகுந்த சிரமத்திலும் அருமையாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அன்பு தம்பிகளுக்கும் நன்றி. பாடலுக்காக கைதட்டிய அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் என் சார்பாகவும் அன்பளிப்படுத்த உள்ளத்திற்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.